கட்டிடத்திற்கு ஒற்றைப்படையில் தூண் வரலாமா? அதாவது நம்ம வந்து ஒரு கட்டிடம் கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வீடாக இருக்கலாம், இல்லை தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், இல்லை ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி எது கட்டினாலும் சரிங்க. அந்த மாதிரி கட்டும்போது கண்டிப்பாக வந்து நம்ம தூண்கள் வந்து வைப்போம். தூண்கள் வந்து அமைச்சு தான் வந்து ஒரு கார் பார்க்கிங்கே நம்ம வச்சா கூட அந்த இடத்துல தூண்கள் அப்படின்னு சொல்லி அமைப்போம். அந்த தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அடிப்படை எண்ணில் வரணும் அப்படிங்கிறது இருக்குது. அதை பொறுத்து அதுக்கு நமக்கு முழு பலன்களும் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது ஒற்றைப்படையில் வரலாமாங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குதுங்க. தாராளமாக வந்து இந்த கட்டிடத்துக்கு ஒற்றைப்படையில் தூண் வந்து அமைக்கலாங்க. ஆனால் நீங்கள் இருக்கு அந்த கட்டக்கூடிய கட்டடம் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு தகுந்த போல் வாஸ்துப்படி அமைச்சு கொள்வது நல்லது. அது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிற்காலத்தில் இன்னும் பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.